அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை சனிக்கிழமையன்று நவம்பர் முப்பதாம் தேதி கார்த்திகை மாத அமாவாசை. இந்த கார்த்திகை மாத அமாவாசை சனிக்கிழமை என்று வருவதால் சர்வ அமாவாசை என்று போற்றப்படுகிறது. இந்த சர்வ அமாவாசை என்று நாம் மறக்காமல் செய்ய வேண்டியவை பற்றியும் மறந்தும் செய்யக்கூடாதவை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது மிகவும் முக்கியமான ஒரு பதிவு, எங்கேயும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த விதத்தில் விருச்சிக ராசியில் வரும் அமாவாசை சிவனுக்குரிய மாதம் என்பதால் மகாலய பட்சத்திற்கு நிகரான பலன் தரக்கூடியது. எனவே அமாவாசை திதி கொடுக்க வேண்டிய மாதங்களில் முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை என்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. அவ்வாறு செய்வதனால் முன்னோர்கள் நம்மை நன்கு ஆசீர்வதிப்பார்கள். அதன் மூலம் பித்ரு சாபம், முன்னோர்கள் சாபம் ஆகியவை விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். மேலும் புத்திர பாக்கியம், ஞானம், கல்வி, சுக சம்பத்துக்கள் ஆகியவை சிறப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அமாவாசை திதியானது சனிக்கிழமை நவம்பர் முப்பதாம் தேதி காலை பதினோரு நாலு மணிக்கு ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் ஒன்றாம் தேதி மதியம் பன்னிரெண்டு பத்தொம்போது மணிக்கு முடிவடைகிறது. அதனால் சனிக்கிழமையன்று நவம்பர் முப்பதாம் தேதி நண்பகலுக்குள் தர்ப்பணம் செய்வது செய்வதோடு தானங்கள் செய்வதும் நல்லது. கார்த்திகை அமாவாசை தினத்தன்று குளம், ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளில் புனித நீராடினால் கங்கைக்கு சென்று நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பசு, காகம் உள்ளிட்ட உயிரினங்களுக்கு உணவளித்த பின்னர் ஆதரவு இல்லாமல் இருக்கும் மக்களுக்கு அன்னதானம் செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை தினத்தன்று விரதமிருந்து அரச மரத்தை சுற்றி வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என முன்னோர்கள் தெரிவித்துள்ளனர். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் கார்த்திகை அமாவாசையை மங்களகரமானதாக கூறியுள்ளார். இந்த நாளில் தன்னை வழிபடுமாறும் பக்தர்களுக்கு அறிவுறுத்தினார். அவ்வாறு செய்வது ஒன்பது கிரகங்களிலிருந்து வரும் எதிர்மறையான தாக்கங்களை அகற்றும் எனவும் உறுதியளித்துள்ளார். கார்த்திகை அமாவாசையை அனுசரிப்பதன் மூலம் மக்கள் பாதகமான விளைவுகளை சமாளிக்க முடியும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து கடைந்ததாக புராணங்கள் சொல்கின்றன.
அப்படி பாற்கடலை கடைந்தபோது பலவிதமான பொருட்கள் வெளிப்பட்டன. அவற்றில் செல்வத்திற்குரிய தெய்வமான மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து அவதரித்த தினமாக கார்த்திகை அமாவாசை தினம் சொல்லப்படுகிறது. கார்த்திகை அமாவாசை மகாலட்சுமியின் திரு அவதார தினமாக கருதப்படுவதால் கார்த்திகை அமாவாசை அன்று மகாலட்சுமி வழிபாட்டிற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. கார்த்திகை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டையும் செய்வது நல்லது. கார்த்திகை அமாவாசை நாளில் மந்திரங்கள் ஜபிப்பதும் தியானம் செய்வதும் நமக்கு பல மடங்கு பலன்களை தரவல்லது. கார்த்திகை அமாவாசை அன்று மறந்தும் செய்யக்கூடாதவை. அமாவாசை நாளன்று விரதமிருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆனால் மாலையில் கண்டிப்பாக தலைவாசலில் கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். வீட்டில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. அசைவ உணவு வீட்டில் உள்ள யாருக்காகவும் சமைக்கவும் கூடாது. வீட்டில் அசைவ உணவு சமைக்கவில்லை என்பதற்காக வெளியில் சென்று அசைவ உணவையும் சாப்பிடக்கூடாது. உணவில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் யாருடனும் கோபமாக பேசவோ வீண் விவாதங்களில் ஈடுபடவோ கூடாது. முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் பிற தெய்வ வழிபாடுகள் தொடர வேண்டும். அமாவாசை நாளன்று காலையில் வீட்டையோ பூஜை அறையையோ மற்ற அறைகளையோ சுத்தம் செய்யக்கூடாது. வீட்டிலுள்ளோர் எவருமே நகம் வெட்டக்கூடாது, தலைமுடி வெட்டக்கூடாது. அக்கம் பக்கத்தில் உள்ளவரோடு சண்டை போடுவதை தவிர்க்க வேண்டும். ஆக மொத்தத்தில் அமாவாசை நாளன்று தியானம் செய்வது சிறப்பு. அல்லது உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருந்தால் அவைகள் பல மடங்கு பலன்களை தரும். அதனால் அமாவாசை அன்று மறந்தும் செய்யக்கூடாத விஷயங்களை தவிர்ப்பதோடு மறக்காமல் செய்ய வேண்டிய விஷயங்களையும் நாம் செய்தால் முன்னோர்களின் ஆசியோடு மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவை நீங்கள் உற்றார் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.